மக்கள் வணக்கம். aalayam நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வான்முகில் தவறாது பெய்ய வேண்டும், நாட்டின் வளம் பெருக வேண்டும், நெறி தவறாத அரசாட்சி வேண்டும், குறைகளே இல்லாமல் உயிர்கள் வாழ வேண்டும், அறம் பொருள் இன்பம் வீடு பரவ வேண்டும், தவம் பெருக வேண்டும், உலகெங்கும் அன்பே நிறைய வேண்டும். ஆன்மீகத்தின் நோக்கம் இதுதான் இல்லையா? நேயர்களே, இனி இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் சென்னை அரக்கோணம் செல்லும் சாலையில் அமைந்திருக்கும் தக்கோலத்து இறைவன் ஆலயமே. தக்கோலத்தில் புகழ்பெற்ற 7 சிவத்தலங்கள் அமைந்துள்ளன. அவற்றில் ஒன்றே சோமநாதேஸ்வரர் திருக்கோயில். வாருங்கள், கோயிலை சுற்றி பார்க்கலாம்.
துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைப்பின் நாள்தோறும் வஞ்சகமற்ற அடிவாழ்த்த அந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே என்று திருஞான சம்பந்தர் போற்றிப் பரவிய வழி அடியார்கள் போற்றும் சிவத்தலங்கள் எண்ணில. அவற்றில் தொண்டை நாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க சன்னதிகள் நிறைய உள்ளன. சென்னைக்கு அருகே பூந்தமல்லியிலிருந்து தண்டலம் சென்று அங்கிருந்து மண்ணூர் வழி பேரம்பாக்கம் தாண்டினால் 9வது கிலோமீட்டரில் அமைந்திருக்கும் ஊர் thakkolam. பழங்காலத்தில் திருவூறல் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் சோழ காலத்திலேயே thakkolam என்றானது. தக்கோலத்தில் புகழ்பெற்ற சிவன் திருக்கோயில்கள் 7. ஜலநாதேஸ்வரர், யமனேஸ்வரர் என்ற வரிசையில் சிறப்பு பெற்ற கோயில்களில் சோமநாதேஸ்வரர் கோவிலும் ஒன்று. ஏறத்தாழ அரை ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கும் இந்த சோமநாதேஸ்வரர் திருக்கோயில் 400 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக பல்லவர் கால ஆலயமாக திகழ்கிறது.
59 அடி உயரமுள்ள 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுரத்துடன் விளங்கும் இந்த ஆலயத்து இறைவனின் பெயர் சோமநாதீஸ்வரர். உற்சவர் சந்திரசேகரர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவியின் திருநாமம் ரத்தினவல்லி. தக்கன் சிவபெருமானை மதிக்காமல் யாகம் நடத்த வீரபத்திரர் அவன் செய்த யாகத்தை அழிக்க தக்கன் பெரும் ஓலமிட்டதால் thakkolam என பெயர் பெற்ற இத்தலத்தில்தான் தக்கனால் பெற்ற சாபத்திற்கு விமோசனம் பெற்றான் சந்திரன் என்கிறது தலபுராணம். தக்கனின் சாபத்தால் தனது 16 கலைகளையும் இழந்தான். இழந்த கலைகளை மீண்டும் பெறுவதற்காக இந்த திருத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டு தவம் செய்தான். சந்திரன் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கமே இத்தலத்தில் மூலவராக உள்ளது.
கோவில்கள் பல இப்பகுதியில் இருக்கின்றன. பராந்தக சோழன் கட்டிய திருக்கோயில்களில் இதுவும் ஒன்று. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தல வரலாறு. சந்திரனுக்கு அருள் புரிந்த நாதர் என்பதால் சோமநாதேஸ்வரர் என்ற பெயருடன் இத்திருத்தலத்து இறைவன் விளங்குகிறான்.
சந்திரன் தனது சாபம் நீங்க பெற்ற இத்திருத்தலத்தில் கிழக்கு நோக்கி சுவாமி சோமநாதேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். சுவாமி சன்னதியின் பிரகாரத்திற்கு உள்ளேயே அம்பாள் ரத்தினவல்லி தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அபயஹஸ்தத்துடன் நாடி வரும் அன்பர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இத்திருத்தலத்தில் சுவாமி சன்னதிக்கு நேரெதிரே சூரியன் சந்திரன் அமைந்திருக்கிறார்கள்.
ஆகம விதிப்படி அனைத்து கோஷ்ட தெய்வங்களும் அதனதன் இடங்களில் அமைந்திருக்கும் இந்த சோமநாதேஸ்வரர் ஆலயத்தில் சனீஸ்வரனுக்கு தனி சன்னதியும் ஐயப்பனுக்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. நவக்கிரக சன்னதியும் பைரவர் சன்னதியும் பொலிவுற உள்ளன. மேலும் கோயிலின் சுற்றுப்பிரகாரத்தில் காசி விசுவநாதர் சன்னதியும் உள்ளது. ஜாதகத்தின் சந்திர தோஷம் உள்ளவர்கள் சந்திரன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இந்த தலத்திற்கு வந்து ரத்னவல்லி உடனுரை சோமநாதேஸ்வரரை வணங்கினால் மனம் தெளிவாகி வாழ்வில் நலம் சேரும் என்று அடியவர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது.
என்ன நேயர்களே, ஆலய காட்சிகளும் ஆலய வரலாறும் அழகாக அமைந்திருந்தது இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல். எவ்வளவோ அறிவியல் செய்திகள் ஆலயத்திற்குள்ளும் ஆன்மீக செய்திக்குள்ளும் உள்ளன. அவற்றை விளக்கும் விதமாகவே இதோ இந்த பகுதி உங்களுக்காக.
அன்பர் படி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. உலகத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே இரண்டு. இருள் சேர் இருவினையும் சேராய் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று வள்ளுவர் சொன்ன பிரகாரம் வினைகள் கூட நல்வினை தீவினை என்று இரண்டு சொல்கின்றோம் அல்லவா? பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே பட்டினத்தார் வாக்கு. ஆண் பெண் அங்கேயும் ரெண்டு. இப்படி எல்லாமே இரண்டாக இருப்பதன் காரணமாகத்தான் நமது வழிபாட்டு முறைகளிலும் மாபெரும் அறிவாளிகளான நமது முன்னோர்கள் இங்கே சிவன், இங்கே சக்தி, இங்கே மகாவிஷ்ணு, அங்கே லட்சுமி, இங்கே பிரம்மதேவர், அங்கே சரஸ்வதி என்று இரண்டு விதமாகவும் நமக்காக கொடுத்தார்கள். இது ஏங்கிற சந்தேகம் வரலாம், வரணும். சும்மா தொடங்காதடா குழந்தை, சக்தி இருந்தால் செய்யி, இல்லாட்டி சிவனேன்னு கெட என்று சொல்கின்றார்கள் அல்லவா? அதுதான் மிகவும் முக்கியம். அர்த்தநாரீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த வடிவம், ஆண் பாதி பெண் பாதி என்று சொல்கின்றோமே, அது மாபெரும் விஞ்ஞான உண்மை நிறைந்தது. அயல் நாட்டுக்காரர்கள் ஆச்சரியப்படக்கூடிய தகவல் இது. ஏன் இந்தண்ட சிவ வழிபாடு, இந்தண்ட சக்தி வழிபாடு ரெண்டு என்ன? இந்த இரண்டையும் இணைத்து ஏன் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் என்று சொன்னார்கள் என்கின்ற காரணத்தை அயல்நாட்டுக்காரர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். அதனுடைய விளைவு ஆச்சரியப்பட்டார்கள். ஆட்டம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம், தமிழில் அணு என்று சொல்கின்றோம். ஆனால் ஆட்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில வார்த்தைக்கு அந்த அகராதிப்படி பிளக்க முடியாதது என்பது பொருள். ஆனால் அந்த பிளக்க முடியாத அந்த ஆட்டம் என்று சொல்லக்கூடியதை, அதாவது அணுவை, அடியேன் பள்ளிக்கூடம் படித்த அந்த காலத்திலேயே சைக்ளோட்ரான் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை வைத்து பிளந்து விட்டார்கள். ஆகவே ஆட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை கொண்ட அந்த ஆட்டம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையே ஆட்டம் கண்டு விட்டது.
ஏன்னா பிளக்க முடியாததுங்கிறதுனால ஆட்டம் என்று வைத்தார்கள். பிளக்கப்பட்ட பிற்பாடு, ஆனால் இந்த தகவலையெல்லாம் அவர்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்னாலேயே, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த விஞ்ஞான உண்மைகளை பிளக்க முடியாதது என்று அவர்கள் சொல்லி பிற்பாடு ஆகா என்று நாங்கள் தவறாக சொல்லிவிட்டோம், அதை சைக்ளோட்ரான் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தின் மூலம் பிளக்கலாம் என்று அவர்களே செய்தார்கள். ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அணுவை பிளந்து விளையாடி இருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். முதலில் அயல்நாட்டுக்காரர்கள் கண்டுபிடித்த அந்த தகவல் என்ன என்பதை பார்ப்போம். அணுவை பிளந்து பிளந்து பார்த்தார்கள். இதற்கு மேல் இந்த அணுவை பிளக்க முடியாது என்கின்ற ஒரு நிலை வந்த பொழுது பெரு பெரும் கண்ணாடிகள் அவர்கள் வைத்து சோதனை செய்வார்கள் அல்லவா, இப்படி கூர்ந்து பார்த்து, அப்படி பார்த்து சோதனை செய்த பொழுது ஒன்று இப்படி ஒன்று இப்படி, இரண்டு அழகாக இரண்டு பகுதிகள் ஒன்றை ஒன்று அப்படியே பின்னி பிணைந்து சுற்றி கொண்டிருக்கின்றன. அந்த இரண்டு நிறங்களைத்தான் நமது முன்னோர்கள் இங்கே சிவமாகவும் அங்கே சக்தியாகவும் சொல்லிக் கொடுத்தார்கள். இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை. இதைத்தான் வழிபாட்டில் அங்கே சிவசக்தி வழிபாடு, இங்கே மகாவிஷ்ணு லக்ஷ்மி வழிபாடு, பிரம்மதேவர் சரஸ்வதி என்றெல்லாம் நமக்கு எளிமையாக புரிவதற்காக கொடுத்தார்கள் என்கின்ற தகவலை உணர்ந்தவுடன் அயல்நாட்டுக்காரர்கள் வியப்பினால் விழிகளை விரித்தார்கள். அந்த விஷயத்தை நமக்கு புரிவதற்காகத்தான் இப்போ இந்த இது இல்லாமல் இது இல்லை, இது இல்லாமல் இது இல்லை, ஒரு சந்தேகம் வருதில்லை எப்படின்னு. இப்பொழுது அடியேன் பேசிக்கொண்டிருக்கின்றேன். நாம் பாட்டில் இங்கே சிவனேன்னு இப்படி உட்கார்ந்திருந்தால் பிரயோஜனம் இல்லை. இந்த பேச்சு வெளிப்பட வேண்டுமல்லவா? அடியேனுடைய பேச்சு வெளிப்பட வேண்டும். அது வெளிப்பட இந்த உடம்பு வேண்டும். இப்பொழுது நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். கேட்பதற்கு செவிப்புலன் வேலை செய்ய வேண்டும், அது வேலை செய்ய ஒரு உடம்பு வேண்டும். இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இரண்டு இரண்டு மின்சாரத்திலேயே இந்தண்ட ப்ளஸ்ஸு அந்தண்ட மைனஸு என்று இரண்டு ஒயர்களை வைத்துத்தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே சிவ வழிபாடு சக்தி வழிபாடு என்று நாம் இரண்டையும் தனித்தனியாக சொன்னாலும் இரண்டும் இணைந்ததுதான் அபூர்வமான வழிபாடு என்று நமது முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அதையும் அங்கே எளிமையாக்கி நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அந்த வழிபாட்டின் மூலமும் நமக்கு உணர்த்தினார்கள். அர்த்தநாரீஸ்வரரை நினைத்து நாம் தியானம் செய்தால், அவரை வழிபட்டால் காமத்தை வெல்லலாம் என்று அங்கே ஞான நூல்கள் சொல்கின்றன. அதாவது எந்த ஒரு பொருளினுடைய அடிப்படை உண்மையை நாம் உணர்ந்து கொண்டு விட்டோம் என்றால் அதன் பிற்பாடு அதை பற்றிய ஆவல் நமக்கு போய்விடும்.
தானே விஞ்ஞான கூற்று அது. அதன் காரணமாகத்தான் அணுவை பிளந்து ஆராய்ச்சி செய்த அந்த அயல்நாட்டுக்காரர்கள், அதாவது ஜான் உட்ராஃப், ஆர்த்தர் ஆவலான் என்றெல்லாம் சொல்கின்றோமே, அவர்களெல்லாம் இந்த அணு உண்மையை ஆராய்ச்சி செய்து விளைவை கண்டறிந்த பொழுது இந்தியாவில் அவர்கள் சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு என்று சொன்னது அபூர்வமானது என்று உண்மையைத்தான் அன்றே அவர்கள் வழிபாட்டு முறையின் மூலம் எளிமையாக பாடம் நடத்தியிருக்கிறார்கள் என்றார்கள். அணுவை வைத்து ஆண்டவன் வழிபாட்டில், அம்பிகை வழிபாட்டில் இவ்வாறு நமக்கு பாடம் நடத்திய அந்த முன்னோர்கள் நமக்கு ஏராளமான நல்ல வழிகளை காட்டியிருக்கிறார்கள். இதில் ஒரு சந்தேகம் வரலாம், நீங்கள் ஏதோ சொல்லிட்டீங்க ஐயா, அணுவை பற்றி அந்த அளவுக்கு நமது முன்னோர்களுக்கு தெரியுமா என்று வியப்படைய வேண்டாம். அவர்கள் ஏராளமாக செய்தே காட்டியிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள், அதனுடைய விளைவு என்ன என்பதை தமிழ் பாடல்கள் மூலமாகவே பார்க்கலாம். அந்த பாடல்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வெளிப்பட்ட தமிழ் பாடல்கள். ஆகவே முன்னோர்கள் சொன்னவை அர்த்தம் உள்ளவை. அதை உணர்ந்து நடைமுறைப்படுத்தி நாமும் உயர்ந்து அடுத்தவர்களையும் உயர்த்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு புத்துணர்வையும் புதிய அனுபவத்தையும் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.